இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பதாவது சாப்டர் இன் இந்திரநீலம். மீண்டும் ஒரு பெரிய கேப் கழித்து அந்த வீடியோ பண்ணுறேன். நான் சொன்ன மாதிரி இப்போது ஒவ்வொரு பகுதியாகவே எடுத்து ஒவ்வொரு வீடியோ பண்ணலாமாங்கிற ஒரு யோசனை கூட போயிட்டுருக்கு. ரெண்டு காரணங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி. ஒன்று, ஒவ்வொரு சாப்டர்லேருந்தும் பண்ணுறதுக்கான மீட் எனக்கு கிடைக்கலையோன்னு தோணுச்சு ஒன்று. இன்னொன்று, கதையாக தான் நவுறுது முழுக்க முழுக்க. சியமந்தகமணியை வச்சு இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடல் நடந்துகிட்ருக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு பிளே நடந்துகிட்ருக்கு. அந்த பிளேயை மொத்தமாக எடுத்து பேசும்பொழுது தான் நல்லாயிருக்குமோன்னு தோணுது. ஒவ்வொரு சாப்டராக எடுத்து பேசுகிறத காட்டிலும் அப்படி மொத்தமாக எடுத்து பேசுகிறது நல்லாயிருக்கும்னு தோணுது. ஏன்னா நிறைய நேரங்களில் ஒரு இமிடியட் கன்க்ளூஷன், இமிடியட் பர்செப்ஷன் வருது, அது அடுத்தடுத்த சாப்டர்ஸில் கலையுது அப்படின்னு சொல்லலாம். ஒன்று. இன்னொன்று, உண்மையிலே சொந்த வாழ்க்கையில் நிறையா ஏதேதோ கடந்த ஒரு மூணு நாலு மாதங்களாக என்னென்னமோ changes internally, psychologically. Even last week ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து ரொம்ப தனிமையாக உணர்ந்துட்டு வந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்தது. But yeah, as a human being everyone changes over time. எனக்கு இதுக்குள்ளே ஏதேதோ சேஞ்சஸ் நடக்குது. ஸோ எல்லாம் இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், என்னென்னமோ நடக்க ஒரு வீடியோ பண்ணுற ஃப்ரீக்குவென்சி வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. I'm noticing it, I'm aware of it. And இதை ரொம்ப ட்ரை பண்ணி ரொம்ப பிரயத்தனப்பட்டு இதை மாற்ற ட்ரை பண்ணலாம். ஆனால் அப்படியான ஒரு முயற்சி எதுக்கு, அது அதோடைய ஃப்ளோலேயே போகட்டும்னு விட்டுருக்கேன். இப்போ இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பதாவது சாப்டருக்குள்ளே போகலாம். அநேகமாக அநேகமாக ஓரளவுக்கு இருக்குது, குறித்து வச்சுருக்கேன். அந்த விஷயங்களை பற்றி ரொம்ப ரொம்ப உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு அமைதி வந்த மாதிரியான ஒரு ஃபீல். அமைதிங்கிறத விட ஒரு காம்னஸ்ங்கிறத விட எதுக்குமே ரொம்ப பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு அப்சர்வ் பண்ணுறோம் பண்ணணுங்கிற ஒரு இன்டென்ஷனோடு இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கேன். இது எவ்வளோ நாள் நிலைக்க போகுதுன்னு தெரில. திரும்ப அடுத்த வாரமே வந்து ஆத்து ஆட்டு ஊட்டுன்னு கத்தலாம் இதே வீடியோவில். So I don't know. Yeah. இரும்பு கடமென எடை கொண்டு நிலம் விழைந்த தன் தலையை கைகளில் சாய்த்து படுத்து கொண்டான். கண்களை மூடி உள்ளே எழுந்த பசும் காட்டில் புல் விரி புல் விரிவில் பெய்த இளமழையில் சூழ்ந்த மென்னீல ஒளியில் இரு காதலர்களை கண்டான். புன்னகைத்தபடி துயன்றான். திருஷ்டத்யும்னன் அவனோட கதை இல்லை, அவனை ஃபாலோ பண்ணுற சாப்டர்ஸ் திரும்ப ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ திருஷ்டத்யும்னன் தான் லைக் இந்திர நீலமில் எப்படி பூரிசிரவசம் சாத்தியகியும் ஒரு பிரதானமான கதாபாத்திரங்கள் இல்லை, அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து மொத்த கதையும் நிறைய சம்பவங்களும் நிகழ்வுகளும் மிகப்பெரிய விஷயங்களும் சொல்லப்பட்டதோ முந்தைய நாவலில். இப்போ இந்த நாவலில் முழுக்க முழுக்க திருஷ்டத்யும்னனை நோக்கி தான், இந்த திருஷ்டத்யும்ன பார்வையில் தான் அந்த மொத்த நாவல் இருக்குங்கிறது என்னுடைய அனுமானம்.
இப்போது இந்த ஒரு ஃபஸ்ட்டு லைனில், அதாவது இவன் திருஷ்டத்யும்னன் அந்த போதை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடல், பயங்கரமான அவன் வந்து துவாரைக்கு வந்து சாத்திக்கு அவனை கூப்பிட்டுட்டு போயிட்டு இந்த உடல் ரீதியான ஒரு சின்ன ஒரு டவுன்வர்ட் ஃபேஸில் இருக்கான் இல்லையா திருஷ்டத்யும்னன், அந்த உடல் மூலமாக போருக்கு அப்புறம் அவன் அடிபட்டு காயப்பட்டு கிட்டத்தட்ட உடலில் இருக்கக்கூடிய பொட்டென்ஷியலை எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் இருக்கக்கூடிய திருஷ்டத்யும்னனுக்கு எப்படி ஒரு துவாரகை வந்து ஒரு ஒரு மீட்சி கொடுக்க போகுது அப்படிங்கிறத மாதிரி தான் நான் டிசைன் you know என்னுடைய தியரி இருக்குது. ஆக்சுவலாக அவன் சாத்திகியோட சேர்ந்து you know like அங்கே இருக்கிற பெண்கள்னால லைட்டாக புல்லிங் பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் மது அருந்தி அதுக்கப்புறம் இது ஒரு பிளேயை பார்த்து அப்படியே மயங்கி கிடப்பான். அதுக்கப்புறம் நம்ம சத்யபாமையோடைய வாழ்க்கைக்கு போவோம். இப்போ திரும்ப அந்த பிளேயை பார்த்து முடித்து you know like he's again like you know waking up. So அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் he goes and then sees a small play, you know like மேலேருந்து தொங்குற தொங்குற இதுலேருந்து அடிப்பாங்களே அந்த ஒரு விளையாட்டை பார்க்குறான். அங்கே ஒரு பையன் you know like win பண்ணுறான். அதுக்கப்புறம் மண்டபத்துக்கு போகிறான், அரண்மனைக்கு போகிறான், கிருஷ்ணனை பார்க்குறான், அப்புறம் சத்யபாமையை பார்க்குறான், அடுத்தது யார் யாரையோ பார்க்க போகிறான். So lot of things happened in between நினைக்கிறேன் கிருஷ்ணனோட வாழ்க்கையில். இப்போ எட்டு அரசியர்கள் வந்துட்டாங்க கிருஷ்ணனுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது முப்பதாவது சாப்டரோட எண்டில். ஸோ சத்யபாமா வந்து டோட்டலாக வேறு மாதிரி மாறி இருக்கா முப்பதாவது சாப்டரில். The way I perceived or way the way I imagine Satyabhama, you know, from the previous chapters or from the previous Pagudi is so different from Satyabhama as a Arasi sitting in Dwaraka. அப்படிதான் என்னால் பார்க்க முடியுது ஆக்சுவலாக. ஸோ அந்த அரசி அரசிகள் அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்கு உண்டான டோன் ஜே எழுதும் பொழுது என்ன what I observed is, அது குந்தி ஆகட்டும், இல்லை சத்தியவதி ஆகட்டும், இல்லை அம்பை ஆகட்டும், அம்பாளை ஆகட்டும், யாராக இருந்தாலும் இந்த அரசிங்கிற பொசிஷனுக்கு உண்டான ஒரு சிமிலர் டோன் தான் வெண்முரசு முழுக்க வந்துட்டு இருக்கோம் எனக்கு தோணுது. இதை ஃபஸ்ட்டு டைம் முப்பதாவது சாப்டரில் சத்யபாமா வந்து திருஷ்டத்யும்னனை பார்த்து பேசும்பொழுது அவருடைய சில விஷயங்கள்லாம் சொல்லும் பொழுது, ஒரு குமுறெல்லாம் சொல்லும் பொழுது, ஏன்னோ லைக் அந்த அரசி அந்த அரசிக்கு உண்டான ஒரு டெம்ப்ளேட்டடான ஒரு டோன் வந்த மாதிரி தான் எனக்கு பட்டுது. அந்த ஒரு மிகப்பெரிய அப்சர்வேஷன் நான் பார்க்குறேன் முப்பதாவது சாப்டரில். மற்றபடி திருஷ்டத்யும்னன் எங்கெங்கெல்லாம் போகிறாங்கிறத பொறுத்து தான் எவ்வளோ சுவாரஸ்யமாக அந்த சாப்டர்ஸ்லாம் இருக்க போகுதுங்கிறது முக்கியம். சியமந்தகமணிங்கிறது இப்போ சென்ட்ரல் இந்திரநீலம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக சியமந்தகம் அப்படின்னே வச்சிருக்கலாம். ஜேவோட அறுபதாவது ஆண்டு என்னோட லைக் கட்டுரை தொகுப்புகளுடைய நூல் பேர் வந்து சியமந்தகம். அது நண்பர் சுனில் கிருஷ்ணன் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த இந்திரநீலம் சாப்டருக்கே வந்து சியமந்தகம்னு வச்சிருக்கலாம் நினைக்கிறேன். அந்த அளவுக்கான இம்பார்ட்டன்ஸ் அதை சுற்றி it's a very symbolic image of like you know power, status, authority, பொருள், செல்வம், என்ன வேணால் வச்சுக்கலாம். ஆல் the உலகியல் இன்பங்கள் is like you know symbolised by this like Syamantakamani அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
இரும்புக்கலமென எடை கொண்டு நிலம் விழைந்த தன் தலையை கைகளில் சாய்த்து படுத்துக்கொண்டான். கண்களை மூடி உள்ளே எழுந்த பசுங்காட்டில் புல் விரிவில் பெய்த இளமழையில் சூழ்ந்து மென் நீல ஒளியில் இரு காதலர்களைக் கண்டான். புன்னகைத்தபடி துயன்றான். இந்த இடத்தோட தான் எனக்கு ஒவ்வொன்றா நோட் பண்ண ஆரம்பித்தேன். இரு காதலை கண்ட புன்னகைத்தபடி துயின்றான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இமேஜினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. பசுங்காட்டில் புல் விரிவில் பெய்த இளமழையில் சூழ்ந்த மென்னீல ஒளி இரு காதலர்களை கண்டான். புன்னகைத்தபடி விழி துயின்றான். செல்வோம் என்றான் சாத்திகி. அனைவரும் வெல்லும் ஒரு ஆடல் இம்முதிரா இளமைக்கு பின் வருவதே இல்லை என்றான் திருஷ்டத்யும்னன். இது அந்த ஒரு சின்ன ஒரு பசங்கள்லாம் சேர்ந்து உண்டி அடிக்கிறதா ஏதோ சொல்லுவாங்கல்ல, கம்பு வச்சுக்கிட்டு அது மேலே கீழே மேலே கீழே வந்துட்டே போயிட்டு இருக்கும். எல்லாரும் சேர்ந்து வந்து அடிப்பாங்க. அதில் ஒருத்தன் அடித்த உடனே அங்கே வந்து அந்த ஹைலைட், அது ஒரு மிகப்பெரிய ஒரு நிறைய விவரணைகளோட நிறைய டிஸ்கிரிப்ஷன்ஸோட அந்த விளையாட்டை பற்றி அந்த சீன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணப்படுது. ஸோ எப்படி ஒரு பையன் அதோட ஷேடோவை பார்த்து அதை அடிக்கிறான், மற்ற எல்லாரும் சுற்றி இருக்கிற பசங்க எல்லாரும் ஜாலியாக அதை போய் பார்த்து பார்த்து அடிக்கிறாங்க, ஒருத்தன் மட்டும் அதோட ஷேடோவை பார்த்து வந்து கரெக்டாக அடிச்சிடுறான் அப்படின்னு சொல்லும்பொழுது அங்கே அந்த சீனில் சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய விஷயமே, ஒருத்தன் ஜெயிச்சாலும் எல்லாரும் கொண்டாடுறாங்க. அங்கே வந்து சுற்றி இருந்த அத்தனை பசங்களும் அடிக்க ட்ரை பண்ணுறாங்க, ஒரு பையன் அடிக்கிறான். ஆனால் அங்கே இருக்கிற அத்தனை பசங்களோட அப்பா அம்மா வந்து சேர்த்து வச்சு you know like கொண்டாடுறாங்க. You know like it's like அதை படிக்கும்பொழுது ஒரு ஒரு நல்ல நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக தான் எனக்கு தோணுது. அதோட ஒட்டு ஒரு ஒரு முத்தாய்ப்பாக லைக் அதில் ஒரு கல்மினேட் ஆகி அந்த ஒரு சென்டென்ஸில் போய் முடியுதுல, அது எப்பவுமே ஒரு என்ன லைக் ஒரு அந்த ஒரு சாரத்தை எடுக்கிற மாதிரி, அந்த எசன்ஸை சொல்கிற மாதிரி, அது ஒரு ஃபிலாசபைஸ் பண்ணுறக்கூடிய ஒரு சென்டென்ஸோட நிறைய இடங்களில் வெண்முரசில் முடியும். எந்த ஒரு மிகப்பெரிய இல்லை ரொம்ப அவ்வளோ you know like சாதாரண ஒரு சீனை எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது கூட அந்த ஒரு கல்மினேஷன் பாயிண்ட் இருக்கும் ஒன்று இருக்குது. அது போய் முடிகிற இடத்துல ஒரு ஃபிலாசபைசிங் நடக்கும்னு நினைக்கிறேன், நான் நம்புகிறேன். அந்த மாதிரி ஒரு சில ஒரு ஸ்டேட்மெண்ட் அது, அனைவரும் வெல்லும் ஒரு ஆடல் இம்முதிரா இளமைக்கு பின் வருவதே இல்லை அப்படிங்கிறது. Is that really true அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய நினச்சி பார்க்கலாம் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து. ஒரு முதிரா இளமைக்கு முன்னாடி முன்னாடியும் அந்த ஒரு ஜலசினஸ், அந்த ஒரு போட்டி பொறாமை எல்லாம் இருக்கும். ஆனாலும் விளையாண்டோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு கிரிக்கெட் விளாண்டோம், ஒவ்வொரு ஒரு சம்மர் ஹாலிடேஸ்லாம் ஒவ்வொரு நாளும் கிரிக்கெட் விளாண்டோம். தொக்கிறது ஜெயிக்கிறத விட கிரிக்கெட் ஒவ்வொரு நாளும் விளாண்டோம், காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் தண்ணி தான் அடுக்க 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 நம்ம விளாண்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி மட்டுமே போதும் அப்படிங்கிற ஒரு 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 அந்த அந்த வயதுக்கே உரிய, அந்த இளமை பருவத்துக்கே ஒரு உரிய அந்த ஒரு இன்னசென்ட் மைண்டை தான் இது வந்து கேப்சர் பண்ணுதுன்னு நான் நம்புகிறேன் ஆக்சுவலாக. ஸோ அனைவரும் வெல்லும் ஒரு ஆடல் இம்முதிரா இளமைக்கு பின் வருவதே இல்லை. இது வந்து பின்னாடி இந்த சியமந்தகமணிக்காக ஒரு ஆறு பேர், ஏன்னா இருபத்தொன்பதாவது சாப்டரில் அதாக்கர் ஒரு சாத்தியகி, திருஷ்டத்யும்னன், கிருதவர்மன் நாலு பேர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் அதையும் தாண்டி என்னோட லைக் முப்பதாவது சாப்டரில் இந்த சியமந்தகமணியை சுற்றி ஆறு பேர் வந்து என்ன போட்டி போட போகிறாங்க இந்த சியமந்தமணி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சத்யபாமா நமக்கு. பேசிக்லி சததன்வா சததன்வா யார்? அங்கே இருந்தவன், சத்யபாமையை வந்து ரூட் விட்டுட்டு இருந்தவன் அங்கே ஹரணபதத்தில். அங்கே இருக்கிற நாய் வேற எங்கேயோ போயிட்டு துவாரகைக்கு படையெடுத்து செல்ல போகிறான். ரொம்ப தெரிஞ்சு கான்ஷியஸாக பண்ணக்கூடிய ஒரு you know ஒரு செயல் தான். Plus he has a great you know support as well you know like so அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடக்க போது, அந்த போர் போருங்கிறத விட ஒரு மிகப்பெரிய படையெடுப்பு நடக்க போது, அந்த படையெடுப்பில் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாத கிருஷ்ணர் வந்து அர்ஜுனோட போய் கூத்தடிக்க போகிறார், ஜாலியாக போய் அஸ்தினபுரத்துக்கு போய். இதுதான் மையமான விஷயம். கிருஷ்ணர் எதுக்கு விலகிறார் இந்த இடத்துலேருந்து? இந்த நாலு பேர் இல்லை, இந்த ஆறு பேர். சத்யபாமா தண்ணியை ஒரு ஆளாக சேர்த்துக்கிறா, எதிரில் சததன்வா. அவளுக்கு அந்த சியமந்தகமணி வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், சததன்வாக்கு important. Syamantakamani it is not ஒரு சின்ன மணி. அதுக்கு இப்போ நம்மளுடைய காலத்தில் காமர்ஸ் அண்ட் சயின்ஸ் முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய பொருட்செல்வம் உட உடைய ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு தான் எல்லாரும் இது பண்ணுவாங்க. ப்ளஸ் பவர் அண்ட் அத்தாரிட்டி எப்பவுமே இருக்குது. இந்த சியமந்தகமணி it's more of a power, it's a symbol for like the greatest power. Yadava குலத்தில் அது யாரை வச்சுருக்காங்களோ அது அவங்க தான் வந்து முதல் குலம், மூத்த இன்னும் லைக் ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்டபிள் குலம். அந்த ஒரு மரியாதையும் பவரும் அத்தாரிட்டியும் அந்த சியமந்தகமணி இருக்கிற ஒரு குலத்துக்கு தான் வருங்கிறதுனால சதன்வா எடுத்துட்டு you know like is gathering like some other like Yadava கும்பல் ஆஸ் வெல். யாதவ்கள் எந்த காலத்துலையுமே ஒன்றிணைந்ததில்லை அப்படிங்கிறதுக்கான ஒரு அழகான விஷயமும் சொல்லப்படுது. So you know it it acts as a big symbol of power and authority more than this பெருஞ்செல்வம் நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக இந்த செல்வம் சொல்கிறதே, இந்த பெருஞ்செல்வம், செல்வம் இன்னொரு செல்வத்தை கூட்டிகிட்டு வருது அப்படின்னு சொல்கிறது எல்லாமே நான் power, authority, the hierarchical you know like top position எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வருது. It's just the symbol of like so many worldly things is what I like you know how I understand ஆக்சுவலாக. இன்னொரு யவனன் நகைத்தபடி யாதவ குலங்களை அழுது கவர்ந்த மோகினி போல் ஆட்டி வைக்கிறது போலும் இச்சயமகந்தமணி என்றாள் என்றார். ஆம், ஆனால் அனைத்து பெருஞ்செல்வங்களும் இதை போன்று விழைவின் களத்தில் இடைவிடாத ஆடலில்தான் உள்ளன என்றார் இளையாதவர். ஏனெனில் செல்வத்தைக் கொள்பவன் இவ்வுலகை வெல்கிறான் என்கின்றனர் நூலோர். ஒரு செல்வம் பிறிதொரு செல்வத்தை வெல்கிறது. செல்வம் மேலும் செல்வமாக ஆகிறது. அது தனக்குரிய அனைத்தையும் தானே உருவாக்கிக் கொள்கிறது என்றபடி தன் மேலாடை சுற்றி அமைத்துக் கொண்டார். செல்வம் எனும் தெய்வம் தனக்குரியவர்களை தேடிச் சென்று தொட்டு எடுத்துக்கொள்ளும் விந்தையை எண்ணி எண்ணி வியக்கலாம். அதில் உள்ளது இப்புடவியை நடத்தும் முதன்மை பெருநெறி. இது எகென் அண்ட் எகென் நான் கரண்ட் டே வேர்ல்டோட நான் கனெக்ட் பண்ணிக்க பார்க்குறேன். எப்படி ஒரு ஃபோர்ஸ் அசோசியேஷன் நடந்துருது. I can't like stop it actually. இப்போது இந்த டாப் பில்லியனர்ஸ் இந்த வேர்ல்டு எடுத்துக்கிட்டோம்னா அவங்கக்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் ஒரு top fifty billionaires, top hundred billionaires எடுத்துட்டோம்னா அவங்கள்ட்ட தான் you know majority of பணங்கள், செல்வம், பவர், ஹைரார்கி, அத்தாரிட்டி எல்லாமே அவங்கள்ட்ட தான் இருக்கு இல்லையா? இந்த இடத்துல ஒவ்வொரு விஷயத்தையும் செல்வம் எனும் தெய்வம் தனக்குரியவர்களை தேடிச் சென்று தொட்டு எடுத்துக்கொள்ளும் எந்த எண்ணி எண்ணி வியக்கலாம். அதில் புடவை நடத்தும் முதன்மை பெருநெறி. இப்போ எலான் மஸ்கே எடுத்துப்போமே, இந்த ஆள்கிட்ட தான் எல்லா செல்வமும் இருக்குது, பவரும் போக போகுது. ஒரு செல்வம் பிரித பிரித அனைத்து செல்வங்களையும் கொண்டு வந்துடும் அப்படிங்கிற ஒரு செல்வம் பிறிதொரு செல்வத்தை வெல்கிறது, செல்வம் மேலும் செல்வமாக ஆகிறது, அது தனக்குரிய அனைத்தையும் தானே உருவாக்கி கொள்கிறேன்னு சொல்கிறது வழியா இப்போ எலான் மஸ்க் மாதிரியான ஒரு இன்னோவேட்டர், ஒரு கேப்பபிளான ஒரு ஆல்ஃபா மேல் தான் you know is going to you know like is going ahead in the race of like space. அது இது என்ன வேணா இப்படி ஒட்டுமொத்தம் எலான் மஸ்க் இல்லை, யாரை வேணால் எடுத்துக்கிட்டுமே, you know like Bill Gates ஆகட்டும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய செல்வம் உடையவர்கள் உலகத்தையே வெல்ல நினைக்கிறாங்க, உலகத்தையே ஒருபடி முன்னாடி கூட்டிகிட்டு போக நினைக்கிறாங்க. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மூலமாக இந்த காலத்தில் நடக்குது. ஸோ இது என்றென்றைக்குமான ஒரு ஒரு விஸ்டம் நிரம்பிய ஒரு சென்டென்ஸாக தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. இந்த ஒட்டுமொத்த இளையாதவன் சொல்லக்கூடிய இந்த அனைத்துமே செல்வத்தை கொள்பவன் உலகை வெல்கிறான் என்கின்றனர் நூலோர். ஒரு செல்வம் பெரிது ஒரு செல்வத்தை வெல்கிறது, செல்வம் மேலும் செல்வமாக ஆகிறது, அது தனக்குரிய அனைத்தையும் தானே உருவாக்கி கொள்கிறது. செல்வம் எனும் தெய்வம் தனக்குரியவர்களை தேடிச் சென்று தொட்டு எடுத்துக்கொள்ளும் என்று எண்ணி எண்ணி வியக்கலாம். இப்புடவையை நடத்தும் முதன்மை பெருநெறி அது. அக்ரூரர், இளையோனே, நிலம் வளைத்து வேளாண்மை செய்யும் குடிகளுக்கும் நிலம் விட்டு நிலம் சென்று ஆவுரக்கும் யாதவர்க்கும் உளநிலையில் பெருத்த வேறுபாடு உள்ளது. அனைத்தையும் கைவிட்டு புதிய திசை தேர்ந்து செல்வதென்பதும் அப்பால் அறியப்படாத ஒன்று காத்திருக்கிறதென கனவு காண்பதும் யாதவர் குருதியில் உள்ள இயல்புகள். புதிய நிலம் என்ற சொல்லைப் போல அவர்களை எழுச்சி கொள்ளச் செய்யும் ஏதுமில்லை. ஆகவே யாதவர் ஒருபோதும் இணை ஒருங்கிணைந்ததில்லை. ஆயிரம் பெருங்கரங்களுடன் ஆண்ட கார்த்தவீரியர் கூட யாதவர்கள் மூவரில் ஒருவரே ஒருங்கிணைக்க முடிந்தது. அன்று அத்தனை யாதவரும் ஒருங்கிணைந்தால் கார்த்தவீரியர் வென்றிருப்பார் என்று பாரத வருஷத்தில் பாதி யாதவர்களால் ஆளப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது எதுக்கு நோட் பண்ணி வச்சேன்னா, இவ்வளோ பெரிய விஷயத்தை எதுக்கு பண்ணா, யாதவர்களுடைய இது ஒரு முக்கியமான கதையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு புள்ளியாக தான் நான் பார்க்குறேன். எந்த ஒரு இடத்துலையுமே you know like யாதவர்கள் வர்சஸ் யாதவர்கள் நிறைய பூசல்களும், இப்போ சமீபத்தில் கூட you know like ஹரணபதத்துலேருந்து வந்த you know like அந்தக குலத்து யாதவர்கள் வந்து முழுக்க முழுக்க தனியாக தெரிஞ்சாங்க. என்னதான் கிருஷ்ணர் துவாரகையில் எல்லா யாதவர்களும் ஒன்றா இருக்கணுங்கிற ஒரு ஒரு யுனைடெட் யாதவர் குரூப் கொண்டு வந்தாலும் அதில் தனிச்சு நிற்கக்கூடிய ஒரு யாதவ குரூப்பாக இருக்கும், ஒரு சில குலங்களாக இருக்கும். அதுக்கப்புறம் முக்கால்வாசி தனியாகவே இருக்கக்கூடிய you know like சத்ராஜித்லாம் போயிட்டு கூப்பிட்டு வருவார் மலைகள்லேருந்து இருக்கிற சில யாதவ குலங்கள்லாம். அது மாதிரி இன்னும் நிறைய யாதவ குலம், ஒட்டுமொத்த யாதவ குலமும் ஒட்டுமொத்தமாக இருக்கணுங்கிற இருக்க முடியாதுங்கிற ஒரு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல. Somehow feel that like even in the current world it is somehow like that actually. None of the religions can like you know ஒரு ரிலிஜியனின் பேரில் எல்லா நாட்டிலையும் இருக்கக்கூடிய அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் சேர்ந்தா இருக்க முடியும். இது ஏதோ எகெயின் அண்ட் எகெயின் யாதவ குலத்துக்கு மட்டும் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு ஆக்சுவலாக. அந்த ஒரு இதுக்குள்ளேயும் சில பிரிவினைகள், சில சப்செக்ட்டு, செக்ட்டு செக்ட்டு செக்ட்டுக்குள்ளே உள்ள உள்ள பயங்கர செக்ரிகேஷன் நடந்துக்கிட்டே ஃப்ராக்மெண்டடாக ஒவ்வொன்றும் போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொருத்தனும் at the end of the day ஏதோ ஒரு குறுங்குழுக்குள்ளே மாட்டிக்கிறான், ரைட்? ஸோ யா, இன்று மாலை முறை முறைமை சொற்களையும் செயல்களையும் ஒன்று பிழைக்காமல் நிகழ்த்துங்கள். அவரை அரசியர் மாளிகையில் சந்திக்கலாம். அவரை பார்க்கச் செல்கையில் முறையான அரச உடை அணிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இளையாதவரிடம் பேசுகையில் ஒரு பேரரசை எண்ண வேண்டியதில்லை. யாதவரசி அவ்வாறல்ல. ஒவ்வொரு சொல்லிலும் எண்ணத்திலும் அவர் யாதவ பெருநிலத்தை ஆளும் பேரரசி மட்டுமே. இந்த இடத்துல இருந்த சத்தியபாமையோடைய அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ், அந்த அவ எப்படி டிரான்சிஷன் ஆகிறா அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுதுன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்படி தான் வந்து சத்யபாமா ப்ரீ அண்ட் போஸ்ட் பார்க்குறேன். Pre and post marrying Krishnan. Krishnan கிடைக்கிற வரைக்கும் கிருஷ்ணனே கிருஷ்ணனே எல்லாம் கிருஷ்ணனுடைய சிந்தனை மட்டும்தான் எனக்கு இருக்கும். அவன் வராமல் இருக்கிறதே நல்லது. அந்த ஒரு காத்திருத்தல்லையும் அந்த ஒரு தன்னையே தொலைச்ச ஒரு செல்ஃப் ஐடென்டிட்டி ஐங்கிற ஒரு விஷயத்தையே தொலைச்ச ஒரு சத்தியபாமையாக இருந்தால ஒரு ஃபேஸில் கிருஷ்ணன் கிடைக்கிற வரைக்கும், அந்த முதல் இரவுல கூட இந்த நிமிஷம் கூட நீ வராமல் இருந்தால் நல்லது, நீ அப்படியே ஓடி போயிரு, என் கண்ணு முன்னாடி நிற்காத, என் கண்ணு முன்னாடி வந்துட்டேன்னா நான் இது வரைக்கும் காத்திருந்த அத்தனை விஷயமும் இன்னைக்கு நீ வந்து நிற்கிறதுனால கலைஞ்சிரும், நம்ம சேர்றதுனால கலைஞ்சிரும் அப்படின்னு சத்தியபாமி ரொம்ப அழகாக ஒரு சில சாப்டர்ஸ்க்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார் ஜே. அந்த ஒரு சத்தியபாமாக்கும் இப்போ டிரான்சிஷன் ஆகி தன்னை சொல்லிலும் எண்ணத்திலும் அவர் யாதவ நிலத்தை ஆளும் பேரரசை மட்டுமே என எண்ணிக்கொண்டிருக்கிற சத்தியபாமி, இப்படி ஒரு ப்ரீ அண்ட் போஸ்ட் சத்தியபாமியை தான் நான் என்னால் பார்க்க முடியுது. Again post Satyabhama is more of templated அரசிகள் சொ இன்னோல அவங்களுடைய டோன் வந்திருக்கிற ஒரு சத்தியபாமையை தான் பார்க்க முடியுது. பாஞ்சாலரே, உண்மையில் இப்போது என்னை அச்சம் வந்து கவ்விக்கொள்கிறது. நம்மால் இந்த ஆடலை கடக்க முடியுமா? சியமந்தகம் நம் கைக்கு கிடைக்கும் என்ற தருணம் வரும் என்றால் நாம் விழைவு கொண்டு அறம் பிழைத்திருக்கா பிழைக்காமல் இருப்போமா? யுதிஷ்டிரன் தன் ஆழத்தில் ஒரு திருக்கடலில் உணர்ந்தான். ஏதோ ஒன்று நினைவுக்கு வந்தது, ஆனால் எதுவென்று தெரியவில்லை. எனக்கு ரொம்ப மிஸ்டீரியஸாக தான் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இருபத்தொம்பதாம் சாப்டர்லாம் அவங்க சத்திகையும் சாத்திகையும் யுதிஷ்டிரத்தையும் பேசும்பொழுது இந்த சியமந்தகமணி வேணும்னே கிருஷ்ணர் வந்து ஒரு ஆடலுக்காக நம்மளுக்குள்ளே விட்டுட்டு போயிருக்காரு. You know like who is going to take the Syamantakamani as a you know like desire இருக்குது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும். ஆனால் அந்த டிசைர் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் எவ்வளோ அவ்வளோ ஈஸியாக உள்ள வருதுன்னு எனக்கு அவ்வளோ கன்வின்சிங்காக எனக்கு படலை. ஃபார் எக்ஸாம்பிள் சாத்திகி, அக்ரூரர். இப்போ அக்ரூரர் சந்தேகப்படுறாங்க. பட் அக்ரூர் வந்து is just a witness to all this play so that he can go and like you know tell Krishna what exactly happen. So You know like ஒரு நிழல் மாதிரி, கிருஷ்ணனோட நிழல் மாதிரி தான் அக்ரூர் அப்படிங்கிற நிறைய இடங்கள் சொல்லப்படுது. சரி, ஓகே, கிருதவர்மன் வந்து சின்ன வயசில் ஹெல்ப்பு கேட்டு வந்த கிருஷ்ணனுடைய பேச்சை பார்த்து மயங்கி அர்ணபுரத்துலேருந்து வந்து கிருதவர்மன் வந்து துவாரகைக்கு வந்து அடிமையாக சேர்ந்து இப்போது மிகப்பெரிய ஒரு ஆளாக பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தன். அவன் தான் சதன்வாவை எடுத்து இழுத்து போட போகிறான் அலாங் வித் லைக் ச சாத்விக் இந்த திருஷ்டத்யும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். பட் இந்த நாலு பேரும் இந்த பிளேயில் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுதில்லை. சாத்விகி, திருஷ்டத்யும்னன், அக்ரூரர், கிருதவர்மன். சாத்திகி எப்படி திடீர்னு, சாத்திகியோட கதை நம்மளுக்கு தெரியும், அவன் எப்படி வந்தான், கிருஷ்ணன் மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பற்று, அவனுக்கு எப்படியான பற்று அது, தன்னோட இதில் you know அடிமை சின்னம் பொறிப்பாங்களே, ரைட், அந்த சீல் வாங்கிட்டு இந்த சீல் இருக்கிறதா எனக்கு பெருமை, அது இதுன்னு எவ்வளோ ஒரு இது வரும். அப்போ அவனும் கலங்கப்பட்டுட்டானா இந்த சியமந்தகனியை பார்த்து, எந்த இடத்துல கலங்கப்பட்டான் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தது. It suddenly became ஒரு சடன் டிரான்சிஷன் எல்லாமே சத்தியமாகவே இப்படிலேருந்து இப்படி மாறுறோம். சரி ஓகே, அது ஒரு பொசிஷன் பவர், ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கேப் இருக்குது. ஏன்னா கிருஷ்ணருக்கு போயிட்டு அரசியல் இருக்காங்க, என்னோட லைக் மிகப்பெரிய கேப் இருக்குது. என்னோட லைக் அது நம்ம we can assume that like lot of years have been passed, so like என்ன பீப்புள் சேஞ்ச். நானே வந்து ஒவ்வொரு வாரம் ஒரு மாதிரி இருக்கேன்ல, அந்த மாதிரி நான் நினச்சிக்கிறேன். சாத்திக்கு இருக்கக்கூடிய you know இந்த பொருளியல் ஆசை, இந்த உலகியல் ஆசை, இந்த சியமந்தகமணிங்கிற ஒரு symbol of power, greed, authority, செல்வம், இது இது எல்லாத்துக்குமே சி சிம்பிளாக இருக்குது. இந்த சியமந்தக மணி மேலே சாத்திக்கு எப்படி ஆசை வருதுங்கிறது என்னால் வந்து அவ்வளோ கன்வின்சிங்காக ஏற்றுக்க முடியல ஆக்சுவலாக. திருஷ்டத்யும்னை பற்றி எனக்கு தெரில ஆக்சுவலாக. அவனை அவனை பற்றி இப்போ தான் நம்ம வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறோம். அக்ரூரை பற்றியும் கிருதவர்மனை பற்றியும் ரொம்ப பெரிய எக்ஸ்ப்ளனேஷன். ஆனால் சாத்திகை பற்றின மிகப்பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கிறப்போ அப்படி ஒரு கன்வின்சிங்கான ஒரு விஷயத்துக்குள்ள ஆங்கிளில் வராமல் டக்குன்னு ஒரு அப்ரப்டாக தான் இந்த ஒரு கான்செப்ட் எடுத்து சொல்லப்படுது நான் நம்புகிறேன் ஆக்சுவலாக. அதே சமயம் கிருஷ் திருஷ்டத்யும்னன் ஏதோ ஒன்று நினைவுக்கு வந்தது, ஆனால் எதுவென்று தெரியவில்லை. திருஷ்டத்யும்னன் தன் ஆழத்தில் ஒரு திருக்கடல் உணர்ந்தான். அந்த திருக்கடல் என்ன, அது என்ன திருக்கிடல் அப்படின்னு எனக்கு புரியல ஆக்சுவலாக. அந்த ஒரு விஷயத்தை நோட் பண்ணி வச்சதே வந்து இந்த ஒரு மிஸ்டீரியஸான விஷயத்தை நான் பின்னாடி எங்கேயாவது பார்ப்பேன்னு நினைக்கிறேன். Like I'm not thinking enough, you know like I am not able to connect the dots அப்படின்னு நான் நம்புகிறேன் ஆக்சுவலாக. இந்த ஒரு சின்ன ஒரு தயக்கம் வருது எல்லாருக்குமே. நம்ம சியமந்தகமணி கிடைக்கிறாப்புல இருந்துச்சுன்னா அதை நம்ம விட்டு கொடுத்துட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு கிருஷ்ணன் கிட்ட சரணடைகிறதுக்கான ஒரு ஒரு மனநிலை நம்மளுக்கு வருமான ஒரு டவுட்டு வந்துடுதுல சாத்தி. அந்த டவுட்டு வந்துருச்சுனால அவனுக்குள்ள அந்த டிசைர் இருக்குன்னு தான் அர்த்தம். அந்த டிசைர் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு தான் கிருஷ்ணன் வந்து ஒற்று ஓடி போகிறார். நீங்கள் இந்த பிளேவை நடத்துங்க, நான் வந்து களத்தை விட்டு வெளில போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அணிகள் அரசியரை உருவாக்குவதில்லை, அரசியரால் அவை பொருள் கொள்கின்றன என்று எண்ணிக்கொண்டான். அதே அவ்வளோ நிறைய ஆர்னமெண்ட்ஸ்லாம் போட்டுட்டு வர்றப்போ இந்த ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் ரொம்ப நல்லா இருந்தது, இந்த ஒரு விவரணை.
அவனுடைய புகழ்மொழிகளை அவள் மேலும் கேட்க விரும்பியதை விழிகள் காட்டின. அந்நகரை குறித்த பெருமிதம் அவளுடைய இயல்பென்று அவன் அறிந்தான். குழந்தையை அன்னையிடம் புகழ்வது போல என்று தோன்றியது. ரொம்ப அழகான ஒரு உவமை எனப்பட்டுச்சு. அந்நகரை குறித்த பெருமிதம் அவளுடைய இயல்பென்று அவன் அறிந்தான். குழந்தை அன்னிடம் புகழ்வது அன்னையிடம் புகழ்வது போல என்று தோன்றியது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு உவமை. இப்போ சுப்பு யாராவது வந்து பாராட்டாங்கன்னா எனக்குள்ளே இருக்கிற ஒரு அப்படியே உடல் சிலுக்கும்ல, அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். இந்திரபிரஸ்தத்தின் அமைப்பையும் ஒழுங்கையும் கண்டு திரும்புவதாக இளையாதவர் சொன்னார். ஆனால் முன்னரே அவர் அதை அறிவார் என்றாள். திருஷ்டத்யும்னன் ஆம், அவர் அறியாதது இல்லை என்றான். அதன் வரைபடத்தை அவர் இங்கு வைத்திருந்தார் என்றாள். வீண் சொற்கள் வழியாக உரையாடல் செல்வதாக உண செல்வதை உணர்ந்தான். தொலைதூரத்தில் அருவி ஒலி கேட்கும் உணர்ச்சியுடன் படகில் செல்வது போன்று எச்சரிக்கையுடன் அமர்ந்திருந்தான். இந்த ஒரு உவமை ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலாக. தொலைதூரத்தில் அருவி ஒலி கேட்கும் உணர்ச்சியுடன் படகில் செல்வது போன்று எச்சரிக்கையுடன் அமர்ந்திருந்தான். Something has sensed where she is going. அவள் சேமந்தமுனியை நோக்கி தான் போகிறா. அந்த ஒரு ஆடலை பற்றியும் அதுக்கப்புறம் you know like விதர்ப்பரசியை போய் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறத இடங்கள்லையும் she will be treated very very with high respect in Hastinapuram because she is from Kshatriya kulam, I'm just from like Yadava kulam சொல்கிற விஷயங்களாகட்டும், சேமந்தக பலியை பற்றி இந்த சேமந்தக மணியை பற்றி சொல்லக்கூடிய இடங்களாகட்டும், அவள் எங்கே போகிறாங்கிற ஒரு சென்ஸ் வந்தவன் திருஷ்டத்யும்னன் அகத்தில் சொல்லப்படுற அகம் வழியாக சொல்லப்படுற அந்த ஒரு ரொம்ப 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 நல்லா இருந்தது. இளையோனே, வழிபடு தெய்வத்தின் குணங்களை வழிபடுவோன் தானும் அடைகிறான். தெய்வம் என்பது மானுடன் தான் என உணர்வதின் உச்சம் அல்லவா? தெய்வமின்றே ஆகி மீள்வதை அல்லவா அவன் முழுமை என்று அறிகிறான் என்றாள் பாமா. திருஷ்டத்யும்னன் அவளுடைய சொற்களை தன் சித்தத்தின் பல நூறு வழிகளால் சூழ்ந்து நோக்கி கொண்டிருந்தான். கிருதவர்மன் அவன் உள் ஆழத்தில் ஏதோ ஒரு அறையில் இருண்ட பீடம் ஒன்றின் இளையாதவராக மார்வேடமிட்டு அமர்ந்திருக்கிறான் என்று உணர்க என்றான் சத்யபாமா. இது இது ஒரு ரொம்ப வேலிடான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் எனக்கு பட்டது. சாத்திகிக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன். கிருதவர்மனுக்கு மட்டும் இல்லாமல் சாத்திகிக்கும் இது பொருந்தும் நான் நான் நம்புகிறேன். ஏதோ ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நடக்குது. I identify with someone. இப்போ ஜேவாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதோ எழுத்தாளராகட்டும், இல்லை என்னுடைய ஃபீல்டில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு சாதித்த ஒரு சிஇஓ ஆகட்டும், we identify ourselves with that particular person. அப்படிங்கும் பொழுது நாம் எல்லா ஈகோவையும் ட்ராப் பண்ணிட்டு லேர்ன் பண்ணுற ஒரு பர்பஸ்க்காக ஒரு மிகப்பெரிய ஒரு குருவுக்கு முன்னாடி போய் சம்பளங்கால் போட்டு உட்காந்து குட்டு வாங்கி கற்றுக்கிட்ட ஆரம்பித்தாலும், ஆனால் ஓரத்தில் we have that somewhere that mimicking you know like thing happens. It's natural அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு ஆக்சுவலாக. Somehow you know like we will we will start imitating that guru, start imitating that personality. It is unavoidable அப்படின்னு தோணுது. அப்போது இமிடேட் பண்ணக்கூடிய நேரங்களில் what is the highest point of that particular imitation or mimicking?
அந்த உச்சத்தை அடையிறது, அந்த ஒரு பர்சனாலிட்டியாகவே தன்னையும் ஆக்கி அதுதான் நான் அந்த ஹைட்டை நான் ரீச் ஆகிட்டேன்னு உணர்றது இருக்குல்ல, அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கோல் ஸ்டாண்ட் போஸ்ட் மாதிரி நினைக்கிறேன். கோல் போஸ்ட் மாதிரி ஆக்சுவலி அந்த ஒரு இடத்துக்கு நாம் போயிட்டோன்னு தெரிஞ்சது இருக்குல்ல, நாம் ஐடென்டிஃபை பண்ண அந்த ஐடியல் பர்சனை நோக்கி நம்ம போயிட்டோன்னு தெரிகிற அந்த ஒரு உணர்வு இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய உணர்வு நினைக்கிறேன். இங்கே தெய்வத்தோடைய கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தானே தெய்வம் என்று உணர்தல். நான் இன்னும் நிறைய இடங்கள்ல இது யோசிச்சு பார்க்கும்பொழுது அந்த தெய்வத்தையும் தாண்டி, அந்த பர்சனாலிட்டியும் தாண்டி, தன்னுடைய குருவையும் தாண்டி, தான் யார் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோமோ இதுதான் தன்னுடைய ரோல் மாடல், இதுதான் ஐடியல் பர்சன், அதையும் தாண்டி கடந்து போகக்கூடிய சில விஷயமும் நடந்திருக்கு, சில பர்சனாலிட்டிஸும் இருக்காங்க. ஸோ இதை நான் நடந்துட்டேன், சூப்பர், இதுக்கு மேலே என்னால் போக முடியும்னு சொல்லிட்டு கடந்து போகிற நிறைய பர்சனாலிட்டிஸும் உலகத்தில் இருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். ஆக்சுவலாக அதுக்கே நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது, பட் அதுக்குள்ளே போக வேண்டாம். பட் இந்த ஒரு விஷயம் கிருதவர்மனுக்கு சொல்லப்படுது. வழிபடு தெய்வத்தின் குணங்களை வழிபடுவோன் தானும் அடைகிறான். தெய்வம் என்பது மானுடன் தான், தெய்வம் என்பது மானுடன்தான் என உணர்வதன் உச்சமல்லவா? தெய்வமின்றே ஆகி மீள்வதை அல்லவா மீள்வதை அல்லவா அவன் முழுமை என்று அறிகிறான். அந்த முழுமை என்று, that is like ஒரு ஒரு ஹோல்னஸ், ஒரு கம்ப்ளீட்னஸ் கிடச்சிருது. அந்த you know like அந்த ஒரு நிலைக்கு போனதுக்கப்புறம் தனக்கே அந்த நிலைக்கு நம்ம போயிட்டோன்னு தெரிஞ்சது தெரிஞ்சதுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லலாம், இல்லை கம்ப்ளீட்னஸ், ஹோல்னஸ்ன்னு சொல்லலாம். அந்த ஒரு ஃபீலிங்கை தான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறான்னு நினைக்கிறேன் சத்யபாமா. அப்புறம் நிறைய இடங்கள் முப்பதாம் சாப்டரோட இறுதியில் கூட ரொம்ப அழகான ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. அவள் இந்த பக்கம் போயிடுவா, அவளுடைய சாரியை தூக்கி பிடிச்சிட்டு மண்ணில் படாமல் இருக்கிறதுக்காக you know like ஒருத்தி வந்து ஹெல்ப் பண்ணுவா. அதுக்கப்புறம் அவள் திரும்பி போயிடுவா, திருஷ்டி திரும்பி இந்த பக்கம் திரும்பி வருவா. இவ திரும்பாமலே பேசுவா. இவ திரும்பி பார்த்துருந்தா அப்படின்னா ஒரு எளிய யாதவ பெண் திரும்பி பார்க்காமலே போனா, திரும்பி பார்க்காமலே கொஷின்ஸ் கேட்டுட்டு அப்படியே திரும்பி பார்க்காமலே போனான்னா ஒரு பேரரசி, இந்த அரசிக்கு உண்டான ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி திருஷ்டத்தின்மன் சொல்லுவான் அப்படின்னு அவன் மைண்டில் ஓடும் சில விஷயங்கள். ஆனால் திருஷ்டத்தின்மன் சொல்கிற விஷயம் என்னென்னா, she knows that if she turns back he will notice or he will find that she is a எளிய யாதவ பெண். அதனால அது தெரிஞ்சதுனால she doesn't turn back and just ask the question and then just leaves. So she knows how to behave Arasi. She is not internally Arasi, but she knows how to behave like Arasi அப்படிங்கிற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த ஒரு இடமும் நல்லா இருந்தது ஆக்சுவலாக. ஹோப்ஃபுல்லி அடுத்தடுத்த சாப்டர்ஸ்லாம் கொஞ்சம் ஆக்டிவாக ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுவேன்னு நம்புகிறேன். பார்ப்போம்.